வணக்கம் friends, welcome back to our channel. இது உங்கள் world of Suriya. Kanguva October 10ஆம் தேதி ரிலீஸ் ஆகாது அப்படின்னு சூர்யா அண்ணாவே அஃபீஷியலாக சொல்லிட்டாரு. அண்ட் அது மட்டும் இல்லாமல் ரஜினி சார் 50 வருடங்களாக சினிமாவில் இருக்கார், நான் பிறக்கும்போது இருந்தே இருக்கார். ஸோ ஒரு சீனியராக அவரோட படம் வேட்டையன் 10ஆம் தேதி ரிலீஸ் ஆகிறது தான் கரெக்டாக இருக்கும். அண்ட் அது மட்டும் இல்லாமல் 1000 பேருக்கு மேலே 2.5 வருஷமாக கங்குவா படத்துக்காக கஷ்டப்பட்டு உழைச்சி படத்தை எடுத்திருக்கோம். ஸோ அதுக்கான கரெக்டான ரிலீஸ் டேட்டில் படத்தை ரிலீஸ் பண்ணால் தான் நல்லாயிருக்கும். ஸோ அந்த ரிலீஸ் டேட் என்ன அப்படிங்கிறத நாங்கள் பின்னாடி அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுவோம் அப்படின்னு நேற்று நடந்த மெய்யழகன் ஆடியோ லான்ச்சில் நம்ம சூர்யா அண்ணாவே அஃபிஷியலாக சொல்லிட்டாரு. ஸோ கங்குவா 10ஆம் தேதி ரிலீஸ் ஆகாது. இந்த நியூஸை கேட்ட உடனே ஃபேன்ஸ் சில பேர் சூர்யா அண்ணா மேலே ரொம்பவும் கோபமாக இருக்காங்க. அவ்வளவு ஏன் சூர்யா அண்ணாவை சில பேர் திட்டக்கூட ஆரம்பிச்சிட்டாங்க. நல்லவராக இருங்க, ஆனால் ரொம்பவும் நல்லவராக இருக்காதீங்க. நீங்கள் ஃபேன்ஸ்க்காக படம் பண்ணுறீங்களா இல்லை உங்கள் ஃப்ரெண்ட்ஷிப்காக உங்கள் மரியாதைக்காக படம் பண்ணுறீங்களா அப்படின்னு கண்ணா பின்னான்னு ஃபேன்ஸ் எல்லாரும் திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. அதில் இன்னும் சில பேர் நான் இனிமேல் சூர்யா அண்ணாவோட ஃபேனே இல்லை, நான் இனிமேல் நியூட்ரல் ஃபேனு, நான் இனிமேல் சூர்யா அண்ணாவோட ரசிகரே இல்லை அப்படின்னு சொல்லி போஸ்ட்லாம் போட ஆரம்பிச்சிட்டாங்க ட்விட்டரில். பட் இதுக்கெல்லாம் முக்கிய காரணம் கங்குவா படத்தோட ப்ரொடியூசர் ஞானவேல் ராஜா தான். ஏன்னா சொன்ன டேட்டுக்கு அவர் படத்தை ரிலீஸ் பண்ணியிருந்தா இவ்வளோ பிரச்சனைகள் வந்திருக்காது. ஒரு பக்கம் பார்க்கும்போது ஃபேன்ஸ் சொல்கிறது கரெக்டாக தான் இருக்குது. அண்ட் இன்னொரு பக்கம் பார்க்கும்போது நம்ம சூர்யா அண்ணா சொல்கிறதும் கரெக்டாக தான் இருக்குது. ஏன்னா கங்குவா படம் சோலோவாக ரிலீஸ் ஆனால் தான் நல்லா இருக்கும், அப்போ தான் நிறைய தேட்டர்ஸ் கிடைக்கும். ஸோ அந்த வகையில் பார்க்கும்போது சூர்யா அண்ணா சொல்கிறது கரெக்டாக தான் இருக்கும். பட் ஃபேன்ஸோட பாயிண்ட் ஆஃப்ல இருந்து பார்க்கும்போது 2.5 வருஷமாக படம் இல்லை. ஆல்ரெடி நல்ல படங்களாக இருந்த சூரரை போற்று படமும் ஜெய்பீம் படமும் தேட்டரில் ரிலீஸ் ஆகாமல் ஓடிடியில் ரிலீஸ் ஆகிடுச்சு. ஸோ கங்குவா படம் 10ஆம் தேதி ரிலீஸ் ஆகிடும், ஸோ செலிப்ரேஷன் பக்காவாக பண்ணலாம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்த ரசிகர்களுக்கு இந்த நியூஸ் ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியாக தான் இருக்கும். ஸோ அதனால தான் கோபத்தில் திட்டுறாங்க. பட் நிறைய பேர் சூர்யா அண்ணாவை அப்யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. பட் அன்பான ஃபேன்ஸ் இப்படி பண்ண மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். சூர்யா அண்ணா அன்பை காட்டலைனாலும் பரவாயில்ல, பட் நம்ம அன்பான ஃபேன்ஸ் அவருக்கு அன்பை காட்டுவோம். கிளாஸ் வரலைன்னா என்ன, படம் நல்லா இருந்தால் போதும், படம் சோலோவாக வந்து பிளாக் பஸ்டர் ஆகும், அதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. ஸோ இவ்வளோ நாள் பொறுத்துட்டோம், இன்னும் ஒரு 2 மந்த் பொறுப்போம். ஏன்னா படம் நவம்பரில் ரிலீஸ் ஆக போகுது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. பட் இன்னும் கன்ஃபார்ம் ஆகலை. ஸோ இன்னும் கொஞ்சம் நாட்கள் பொறுப்போம், காத்திருப்போம். இதுக்கு மேலே கங்குவா படத்தை பற்றி சொல்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், நம்ம அண்ணனுக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.